பேச்சு வராத குழந்தையை பேச வைத்த முருகன். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு ஊமை இல்லாமல் பிறப்பது அரிது என்று ஔவையார் பாடினார். இந்நிலையில் பிறக்கும்போதே வாய் பேசும் திறனின்றி பிறந்த குழந்தைக்கு எந்த ஊரில் பேசும் திறனை முருகன் வழங்கினார் என்று அறிந்திடலாம். தமிழகத்தின் தென்கோடியில் உள்ள மாவட்டங்களில் ஒன்றான நெல்லை மாவட்டத்தின் தாமிரபரணி நதிக்கரையில் பல திருத்தலங்கள் உள்ளன. அதில் வடகரையில் உள்ள ஸ்ரீ வைகுண்டம் என்னும் ஊருக்கு அருகில் ஸ்ரீ கைலாயம் என்ற கிராமம் உள்ளது. இங்கு வாழ்ந்து வந்த சண்முக சிகாமணி, சிவகாம சுந்தரி என்ற தம்பதியருக்கு நீண்ட காலமாக குழந்தை இல்லாமல் இருந்த நிலையில் முருகன் அருளால் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. தங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்ததே என்று மிகுந்த சந்தோஷமடைந்த தம்பதியருக்கு விரைவில் பெரும் சோகம் ஏற்பட்டது. குழந்தையின் மழலை மொழி கேட்டு ஆனந்தமும் மகிழ்ச்சியும் பெற வேண்டிய தம்பதியர் தங்கள் குழந்தைக்கு பேச்சு திறன் இல்லாதது கண்டு பெரும் வருத்தம் அடைந்தனர். 5 வயது வரையிலும் பேச்சுத்திறன் வராததை அடுத்து தங்களுக்கு குழந்தை பேறு கொடுத்த திருச்செந்தூர் முருகனிடமே குழந்தையை தூக்கிச் சென்றனர். குழந்தையின் வாய்ப்பேச முடியாத நிலை நீங்கிட வேண்டி செந்தில் ஆண்டவன் திருவடிகளையே தம்பதியர்கள் தஞ்சம் அடைந்தனர். தங்கள் குழந்தைக்கு முருகன்தான் பேசும் திறனை கொடுக்க வேண்டும், இல்லையெனில் குழந்தையுடன் கடலில் விழுந்து இறந்து விடுவோம் என்று சபதம் செய்து 48 நாட்களுக்கு ஒரு மண்டலம் விரதம் இருக்க தொடங்கினர். 48வது நாள் அதிகாலையில் திருச்செந்தூர் முருகன் குழந்தையை பார்த்து, குமரகுருபரா எழுந்திரு என்று கூறி தனது திருவடிகளை குமரகுருபரிடம் தலையின் மீது சூட்டினார். மேலும் அவரது நாவில் தனது வேலால் சரவணபவ என்ற 6 எழுத்து மந்திரத்தை எழுதி குமரகுருவுக்கு பேசும் திறனை வழங்கினார். அதையடுத்து அந்த அதிகாலை பொழுது அம்மா அப்பா என்று குழந்தை அழைத்த குரல் கேட்டு கண் விழித்த தம்பதியர் தங்கள் வாழ்வில் முருகன் கண் திறந்து அருள் புரிந்து விட்டான் என்று பெருமகிழ்ச்சி அடைந்தனர். உடனடியாக முருகன் சந்நிதிக்கு அவர்கள் சென்றபோது விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் என்பதற்கேற்ப முருகனின் தோளிலிருந்து ஒரு பூ விழுந்ததை கண்ட குமரகுருபரர் பூமேவு செங்கமல புத்தேளும் என்று தொடங்கும் கந்தர் கலிவெண்பா என்னும் பாமாலை சூட்டினார். அதையடுத்து சில நாட்கள் திருச்செந்தூரில் தங்கியிருந்த பிறகு தங்கள் ஊரான கைலாயத்திற்கு சென்றனர். முருகப்பெருமான் அருள் பெற்ற குமரகுருபரர் விரைவில் இலக்கண இலக்கியங்களை கற்று தமது ஊரில் அருள் புரியும் ஸ்ரீ கைலாசநாதர் மீது கைலை கலம்பகம் என்னும் பிரபந்தம் இயற்றினார். அதன் பிறகு மதுரை சென்று அன்னை மீனாட்சியை தரிசித்து மீனாட்சி பிள்ளை தமிழ் பாடி சிறப்பித்தார். 5 வயது வரை வாய்ப்பேச முடியாமல் இருந்த குமரகுருபரருக்கு முருகன் பேச்சு திறனை வழங்கிய போது அவரது நாவில் வேலால் 6 எழுத்து மந்திரம் எழுதியதை எல்லோரும் அறிந்திட ஷேர் செய்யுங்கள்.